ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அமைச்சார், முதலமைச்சராக பொறுப்பேற்றார். முதலமைச்சராக அண்ணா அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறார். பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அப்போ சட்டசபைக்கு வெளியில கதவு ஓரத்துல அந்த தாழ்வாரத்துல அந்த வராண்டாவில் இருந்து கொஞ்சம் சத்தம் வந்திருக்கு, பலத்த சத்தம் வந்திருக்கு. இது அண்ணா அவருடைய பேச்சுக்கு கொஞ்சம் இடையூறாக இருந்திருக்கு. என்ன சப்தம் அதுன்னு அண்ணா அவர்கள் கேட்டாரு. ஏராளமான தொண்டர்கள் ஏதோ வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, உங்களை வாழ்த்துறதுக்காக வந்திருக்கிறாங்களாம், உள்ளே வரணும்னு கேட்கிறாங்க, அவங்களை எல்லாம் காவலர்கள் அமைதிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அதிகாரிகள் முதலமைச்சர் அண்ணா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. உடனே அண்ணா அவர்கள் தன்னுடைய பேச்சை முழுமையா நிறுத்திட்டு பேரவைத் தலைவர்கிட்ட கேட்டிருக்கிறாரு, எனக்கு வெளியில போயிட்டு வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அனுமதி தேவை அப்படின்னு கேட்கிறாரு. பேரவைத் தலைவரும் அனுமதி அளிச்சிருக்கிறார். உடனே வாசலுக்கு வந்த அண்ணா அவர்கள் வெளியூர்லேருந்து வந்த தொண்டர்களை சந்திச்சார். அவங்க அணிவிச்ச மாலையை ஏத்திக்கிட்டாரு. அவங்களோட அஞ்சு நிமிஷம் பேசினார். அதன் பிறகு அவர் அவைக்குள்ள வந்தார். அவைக்குள்ள வந்த முதலமைச்சர் அண்ணா அவர்கள், என்னை இந்த அவைக்குள் அனுப்பியவர்கள் தான் அந்த தொண்டர்கள், அவர்கள் வெளியிலே காத்திருக்க கூடாது, அதனால்தான் அவர்களை ஊருக்கு அனுப்பி வைத்துவிட்டு நான் உள்ளே வந்தேன் என்று சொன்னார். அப்படி தொண்டர்களை மதிப்பதின் அடையாளமாகத்தான் எல்லா மாவட்டங்களிலையும் நடந்த கழகத்தினுடைய முப்பெரும் விழா நிகழ்ச்சியில நம்முடைய மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கழக முன்னோடிகளே, உங்களுக்கு நன்றி தெரிவிச்சிக்கிற அதே வேளையில உங்களுடைய தொண்டு தொடரணும். உங்கள் ஆலோசனைகள் என்னாலும் எங்களுக்கு தேவை என்பதையும் என்னுடைய அன்பு வேண்டுகோளாக உங்ககிட்ட நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.